வணக்கம் துரை, வாழ்த்துக்கள் உங்களுடைய புதிய அலுவலகத்துக்கு. அந்த நிகழ்ச்சிக்கு வர்றதுல ஒன்றும் பெரிய சிக்கல் இல்லை. பட் ஆனால் நான் வருவதை வந்து நாம் தமிழர் தம்பியை விரும்புறதில்லை. எனக்கும் அது பெரிய நிறைய சங்கடங்களை தருது. நான் ரொம்ப கஷ்டப்பட்டு கடினமாக போராடி தனிப்பட்ட முறையில் சென்னைக்கு வந்து முட்டி மோதி எந்த இஸ்லாமிய இயக்கமும் எனக்கு ஆதரவு கொடுத்து இல்லை இஸ்லாமிய பணக்காரர்கள் எனக்கு பின்புலமாக இருந்து என்னை இந்த இடத்துக்கு தூக்கிட்டு வரல. நான் என்னுடைய உழைப்பின் மூலமாக நண்பர்களுடைய உதவினால மேலே மெல்ல மெல்ல மேலே ஏறி வந்திருக்கேன். அதில் நான் 10 ஆண்டு காலம் நாம் தமிழருக்கு ஆதரவான நிலைப்பாட்டில் இருந்தேன். ஆதரவு நிலைப்பாடு தான், நான் கட்சிக்காரன் கிடையாது. இதை பல முறை சொல்லியிருக்கோம், பல தடவை சொல்லியிருக்கோம். அண்ணா ஒரு கருத்து சொல்றாரு, இன்னொரு கருத்து சொல்லுவோம். பல நேரங்கள் அவர்கிட்டே நான் சொன்னது, நான் உங்களுக்கு இடைஞ்சலா இருந்துடக்கூடாதுதானே நான் தூரமாகவே போறேன் அப்படின்னு சொன்னேன். உறவுகளை உறவுகளை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் வெளியில வந்தேன். ஆனால் நான் ஏதோ கல்யாண சுந்தரமும் ராஜீவ்காந்தி போலவும் இல்லை இன்னும் பல்வேறு ஆட்கள் போலவும் உங்க இயக்கத்துக்கு நான் துரோகம் செஞ்சுட்டு போனதா நினைச்சு அவங்க தொடர்ச்சியா பேசுறது, காணொலிகளை பதிவிடுறது எனக்கு அது ரொம்ப டயர்டா இருக்கு. சங்கியை ஏறி ஏறி அடிப்பாங்க என்னைய, நாம் தமிழ் தம்பிகளும் அடிப்பாங்கன்னா எனக்கு அது வந்து ரொம்ப மன உளைச்சலை தருது. அண்ணன்ட்ட சொன்னா அண்ணன் என்ன சொல்லுவார், டேய் அவங்க ஒரு ஆளுங்கிட்ட நீ அதெல்லாம் மனசுல வச்சுக்காதாம்பாரு. அவர் அண்ணன் சொல்லிட்டு அடுத்த வேலைக்கு போயிடுவார். ஒவ்வொரு மாசமும் பயணப்படுறது எனக்கு தான் அதோட கஷ்டம் தெரியும். ஒவ்வொரு நாளும் நான் இதை கடந்து போறதுக்கு நான் அவ்வளவு பிரச்சனைகளுக்குள்ளே ஜாபர்னு ஒருத்தன் என்னை கொண்டு வந்து திரும்ப கீழே கொண்டு வந்து மேலே இருந்தவனை கீழே கொண்டு வந்து மஞ்சுமல் பாய்ஸ் பள்ளத்தில் தள்ளி விட்ட மாதிரி தள்ளி விட்டு போயிட்டான். இங்கிருந்து நான் வந்து போராடி மேலே எந்திரிக்கலாம்னு நினைக்கும் போது திரும்ப இவங்கெல்லாம் சேர்ந்து நாம் தமிழர் தம்பிகளை அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. அது எனக்கு வந்து சங்கடமா இருக்கு. இது என்னடா எப்ப பார்த்தாலும் இவங்களுக்கு பதில் சொல்லிக்கிட்டே இருக்கிறதா எனக்கு வேலை. நீங்க கட்சி நடத்துறீங்க, நீங்க ஒண்ணு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நான் ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். அவர் அண்ணன் அண்ணன் நானும் சேர்ந்து நின்று ஒரு படம் பார்த்தா உடனே இவரை சேர்க்காதீங்க, இந்த துரோகியை விட்டு வைக்காதீங்க, கருணாநிதி இவர் ஒண்ணு, ரெண்டு பேரும் தான் சேர்ந்து மணல் கொள்ளையில ஈடுபட்டாங்கன்ற ரேஞ்சுக்கு பேசுகிற போது இது ஒரு இயக்கம் நடத்துறவங்க உங்களுக்கு நீங்க இந்த எதிர்ப்புகளை விமர்சனங்களை தாங்கிக்கிட்டு போறதுன்றது நியாயம், அதுல லாஜிக் இருக்கு. நான் என்ன பண்றேன், எனக்கு இது தேவையா அப்படின்ற கேள்விதான் வருது. ஒண்ணும் இல்லை, நம்ம வந்து ஒரு ஏர்போர்ட்ல சந்திச்சோம், நீங்க ஒரு போட்டோ எடுத்தீங்க, எடுத்து போட்டீங்க. நான் உங்களை போட்டோ எடுங்கன்னு சொல்லல, நீங்க அதை போடுங்கன்னு சொல்லல, நீங்க போட்டீங்க, உங்களுக்கு எதிர்ப்பு வந்தது. ஆனா கடைசியில துறையே என்ன நிலைப்பாட்டு எடுக்க வேண்டியது இருக்கு, தம்பிகளை சரி செய்வதற்காக என்னைய காயப்படுத்தி தான் வீடியோ போடுறீங்க. ameer ஒன்றும் அவ்வளவு பெரிய ஆள் கிடையாது, அவருக்கு ஒன்றும் பெரிய 5000 ஓட்டு கிடையாது, அவருக்கு பின்னாடி இந்து இஸ்லாமிய இயக்கங்கள் கிடையாதுன்னு நீங்களும் இப்ப நான் சொன்னதை தான் சொல்றீங்க. எனக்கு என்ன அண்ணன் சொல்லுவாரு, நான் திமுக பாரு, திமுக காரன் என்னை சேர்த்துக்கிட்டு கட்சிக்குள்ள சேர்த்துக்கிட்டு பொறுப்பு கொடுத்து இல்லை மாச வருமானத்துக்கு ஏதாவது ஏற்பாடு பண்றானா, 10 பைசா கிடையாது. பெர்மிஷன் வாங்கினா கூட நான் 10 பேர்த்த பிடிச்சி 11வது தான் உதயநிதியை போய் கனெக்ட் பண்ண முடியும். இதுதான் நிஜம். ஆனா இங்க இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்க, அவர் திராவிட இயக்கத்தோட தொடர்பு இருக்காரு, அவர் எம்எல்ஏ ஆக போறாரு, மந்திரி ஆக போறாரு, அப்படிலாம் இருந்தாதான் போயிருப்பேனே, நான் ஏன் இப்படி உட்கார்ந்துட்டு இருக்கேன்? அதெல்லாம் கிடையாது.
ஜாபர் விஷயத்துல கூட ஒரு நாளும் நான் யாருக்கிட்டையும் போய் உதவின்னு எனக்கு கேட்டதில்லை. அதை நானே எதிர்கொள்றேன்னு கடைசி வரைக்கும் நின்னேன். அண்ணன் மட்டும் ஒரு முறை என்கிட்ட பேசும்போது சொன்னேன் நான், நீங்க கூட வேடிக்கை தானங்க பார்த்துட்டு இருக்கீங்கன்னு. அவர் போய் அதுக்கடுத்து தந்தி டிவியில சொன்னாரு. அதுக்கான நன்றியை நான் சொல்லிட்டேன். நீங்க நாம் தமிழர் கட்சி ஜெயிக்கவே ஜெயிக்காது, கட்சி சின்னத்தையே காப்பாற்ற முடியாதவன்னு சொன்ன சவுக்கு சங்கருக்கு ஆதரவா அண்ணன் போய் நிற்கிறாரு. அவனோட பேட்டி கொடுக்குற பெலிக்ஸுக்கு அறிக்கை கொடுக்குறாரு. இதில் அண்ணன்டே பல முறை சொல்றேன், அண்ணன் நீங்க செய்யாதீங்க. அப்போ அப்ப யாரையும் பேச விடக்கூடாதுன்னு சொல்லணும். இன்னைக்கு திருச்சி சிவா எம்பி மையன் நிற்கிறான், படு கேவலமா பேசுறான். அவனோட போய் மல்லு கட்டுறதுக்கு யாருக்கும் முடியாம என்னோட மல்லு கட்டி என்ன பண்ண?